வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Verito. இந்த வண்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன திருக்குறள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இது பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும் நினைக்கிறேன். எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதே அறிவுடையாகும். எதுக்காக சம்மந்தம் இல்லாமல் இந்த திருக்குறளை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சார் இந்த என்னோடய வண்டியை வந்து ஆடு போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக சொல்கிறீங்க. அந்த ப்ரைஸ்லாம் நம்ம போட முடியாது. யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பி எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் நிறைய விலை கொடுத்து எடுத்துகிட்டு சேல் பண்ணுறதாக சொல்கிறீங்க. அவ்வளோ விலைலாம் போகாது. அதனால் வந்து தெளிவாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த வண்டி கூட சரி எடுத்து செக் பண்ணி பாருங்கள், நெட்டில் போட்டு பாருங்கள் எவ்வளோ போகும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் டாப் வேரியன்ட் வண்டி சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனுமே இருக்குது, அலாய் வீல் எல்லாமே இருக்குது. ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். அவைலபிள் லொக்கேஷன் ஆற்காடு. வேணும்னு வச்சுன்னா கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நம்பர் வந்து டிஸ்பிளே எடுக்க நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you.